குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், இல்லை அதுலேருந்து அமீபாலேருந்து வந்தான், இதுலேருந்து வந்து செல்லுலேருந்து உருவாகி வந்தான்னு சொன்னாலும் சரி, இல்லை முதல்ல இது படைச்சிக்கப்பட்டு கடைசியாக தான் மனுஷன் படைக்கப்பட்டான்றது எல்லா புராண கதை எல்லா வரலாற்றுலையும் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இப்போ நம்ம சீமானண்ணன் செய்கிறதும் இயற்கையில் எல்லா எல்லாத்தையும் கண்ணில் காட்டி இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம், இது காக்க வேண்டியது இறுதியாக வந்த மனிதா, இது உன்னோட கடமைன்னு சொல்கிறதுக்கான மாநாடு. அதுதான் அரசியல். அதுங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு உரிமை இல்லை, அதுங்களுக்கு பேச்சு இல்லை, ஐந்து அறிவு எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு அதை காண்டி கூடுதல் பொறுப்பு இருக்குன்றதை சொல்ல வர்றதுக்கு சரியான ஒரு பாதை இது. இது கட்சி உட்கட்சிக்கும் சரி மக்களுக்கும் சரி, நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் இதை தான் செய்வோன்றதை வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுதான் வந்து எல்லாருக்கும் எல்லாமும். இதை வந்து புரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த தலைப்பில் வந்து ஒரு சின்ன விமர்சனம் என்னென்னா, மாற்றத்தை விரும்பும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சேர்த்துருக்கிறீங்க. அது என்ன மாற்றத்தை விரும்பும் அப்படின்னா என்ன பொருள்?
விரும்பாத மக்களும் இருக்கிறாங்கல்ல. காலங்காலமாக நாங்கள் எம்ஜிஆருக்கு தான்ப்பா போடுவோம், காலங்காலமாக நாங்கள் கருணாநிதி எம்ஜிஆர் இப்போ கருணாநிதி ஐயா ஸ்டாலின் வந்துட்டார், அவர் பையன் உதயநிதி வந்துட்டு போகிறாரே, அதனால் அப்படி போடுற கூட்டம் மாற்றத்தை விரும்பாத மக்கள் இருக்கிறாங்க.
சரி, ஒருவேளை மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு அப்படின்னா இப்போ சீமானை வந்து மக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிறாங்களா, விரும்புகிறாங்களா?
விரும்புகிறாங்களான்னு தெரியுது இல்லை. இப்போ எலெக்ஷன்னு நம்ம ரிசல்ட்டுன்னு பார்த்தோம், நம்ம கான்கிரீட்டாக பார்க்கணும் பேசணும் அப்படின்னா ஓட்டு முப்பது லட்சத்துக்கு மேலே முப்பது லட்சம் பேர் விரும்புகிறாங்கல்ல. நாம் தமிழர் கட்சி, கட்சி தலைமை சீமானன்னு விரும்புகிறாங்கல்ல. இதில் வந்து வாக்காளர் பட்டியல் பதினெட்டு வயசுக்கு மேலே போலி வாக்காளர் இருக்கிறவன் இல்லாதவன் பல ஊரில் வாக்கள் அதெல்லாம் போக விரும்புகிறாங்களே, மக்களுக்கு விருப்பம் இருக்குல்ல, அது இதில் தெரியுதுல்ல உங்களுக்கு.